உலகத்தை காக்கிறவளே உலகத்தை காலிஸ்வரூபத்தில் ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வாராகியே அகிலாண்டி பிரம்மாண்டனாகி காலி நீடி காளி வாழி வாடி ஜன் மாதா தாயி யாரு வந்திருக்கே ரொம்ப சந்தோஷம் உன்ன நான் என்ன இடத்துக்கு வந்த அங்க ஒண்ணு ஆடை வச்சு பாக்க முடியல இங்க ஒன்னு ஆடை வச்சு பாக்கிறதுக்காக வந்திருக்க நான் வாராகி வச்சு பூஜை பண்றேன் அது என் இடத்துக்கு நீ வந்த அங்க எப்படி நடந்தது பூஜை ஆ சரி ரைட்டு இப்ப நான் இடம் தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த வாராயாகியை அமைக்கணும் அந்த வாராகி அமைச்சு அந்த வாராயி இடத்துல வந்து நீ குறி சொல்லணும் அதுக்கு நான் அந்த இடத்துக்கு நீ வரணும் இந்த பத்ரகாளியாருக்குள்ள தங்கச்சி தான வாராயாகினுடைய தங்க தானே சேனாதிபதியா நீ அவ்வளோ சேனாதிபதியா வச்சிருக்கதாயோ

நீ கேட்ட கத்தாயே அந்த இடத்துல எனக்கு எனக்கு வேற தனியா இடம் நீ குடுக்கிறது தான் அவ வந்து நினைக்கிறோம் நங்கூர்ல இருக்கேன் மாமலத்துல இருந்தா முதல்ல காலி பண்ணிட்டு நங்கூர் போயிட்டேன் நங்கன்னூர்ல வீடு வாடகைக்கு பாத்துட்டு இருக்கேன் அம்பால வச்சு தனியா பூஜை பண்ணி காதவ சொல்லி எல்லாம் பண்றதுக்கு பரிகாரம் பண்றதுல இடம் பாத்துட்டு இருக்கேன் சோ அதுக்கு என்ன எப்படி வர போறா என்னன்னு எனக்கு தெரியல என்ன எல்லாரும் சொல்றாங்க சீக்கிரம் அமைஞ்சனும் எல்லாம் சீக்கிரம் அமைஞ்சனும் சீக்கிரம் அமைஞ்சா சொல்றீங்க நான் அது இல்லன்னு சொல்ல அமைய போறது உண்மை நான் அத பத்தி சொல்ல எங்க அமைய போறது அந்த காரணம் என்ன நான் எல்லாருக்கும் பரிகாரம் பண்றேன் அவளது அவன் இங்க நான் ஓன்ட்ட வந்திருக்கேன் ஓன்ட்டே நான் அவள வர வைக்கிறேன் சொல்லு அத கேட்கத்தான் நான் வந்தேன் மத்ரகாளியா வந்து வாராகியா மாறுவேன்னு சொன்னீடும் வா வாராகியா மாறி சொல்லு வா அந்த அம்மா சொல்லு தாய் நான் பண்றது என்ன நேர்த்தி என்ன நேர்த்தி இல்லைன்றது தெரியணுமே அவர் வந்திருக்காரு அந்த அம்மா அவர் சொல்லு தாய் சொல்லுமா

எனக்கு இப்ப வர வேண்டிய பணம் வரணும் உனக்குன்னு ஒரு எதுவும் கிடையாது. எல்லா எல்லாம் தான் நான் வைப்பேன். பாதத்துல வச்சிருக்கயா? என் இதய பாதல இருந்தே நான் எட்டுமே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்தது ஒரு அரைக்கண மிஷின் வந்தா. ரெண்டாவது தாமிர கூல வடிச்சு வச்சிருக்கேன். மூணாவது எல்லாம் சொல்லு.

இப்ப இந்த தலை வச்சிருக்கல்ல என்ன அந்த தலைய வச்சு நிறைய பேர் உனக்கிட்ட கேட்பாங்க நிறைய வராங்க இல்லத்துல வந்து பூஜை பண்ணி கொடுமா நிறைய பேர் வருவாங்க நிறைய வராங்க முறையா நல்லபடியா பண்ணி கொடு நல்ல கைராசியா இருக்குதுன்னு சொல்றாங்க புரியுதா அத மாதிரி உன்ன பேர் மூலமா நீ வரணும் சரியா நான் கூடவே இருப்பேன் சிவாய் நம்ம பெண்மணி உனக்கு துறையா இருக்கா உதவியா இருக்கா சரி அவங்க சொன்னாதான் நிறைய விஷயம் நடக்கும் கண்டிப்பா அவங்களாலதான் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு அவங்கதான் நீ எந்த காலத்து கொண்டும் விரோதம் பண்ணிக்க கூடாது எப்ப போனாலும் இத வச்சுன்னு பேசு யாரு பொருளாதாரம் கேட்கறதுனாலும் இந்த இடத்த வச்சு வேணா அத வச்சு பேசுது அந்த படம் எப்படி ஆகுதுன்னு பாத்துட்டு சொல்லு சரி ஏன் நமக்கு அமைய மாட்டேன்தேன் ஒரு குழப்பம் தான் உனக்கு யார் தருவா நமக்கு அப்படின்னு தான் இருக்கிறேன் இப்படி வடி ஏந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கிற ஆஹ் வடி ஏந்தி பிச்சை எடுத்துட்டு வர்றேன்ல நான் எந்த இடத்துல இருந்தாலும் உனக்காக நான் சேவை செய்ய நான் தயாரா இருக்கேன் என்னால ஒரு நிலையா உட்கார் ஒரு இடத்துல அப்படின்னு நான் அதான் வேணும் உன்னையே சதா நினைச்சிட்டு இருக்காரு அவரு விஷயத்துல அதுக்கு தகுந்த மாதிரி இருக்க விரோதி மாதிரிதான் எல்லாமே இது பண்றாங்க தடுத்து விடுறாங்க அது உனக்கே தெரியும் காமிச்சு கூட அவருக்கு அவருக்கு தருவ படத்து எப்படி இருக்குன்னு பாரு